இஸ்ரேலின் அயன் டோம்கள் கண்ணாடியை விட பலவீனமானவை. தங்கள் நாட்டின் பெருமையை உலகறியச் செய்த ஆயுதப்படைக்கு பாராட்டு. ஈரான் அதிபர் பெசஸ்கியான் புகழாரம். ஈரானின் அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய அந்நாட்டு அதிபர் மசூத் பெசஸ்கியான், இஸ்ரேல் நிகழ்த்திய அட்டூழியங்களுக்கு நீதியை பெற்றிடும் வகையில் ஈரானுடைய தாக்குதல் உலக தரத்தில் அமைந்ததாகவும் அது ஈரானுடைய மதிப்பை உலகளவில் உயர்த்தியிருப்பதாகவும் தெரிவித்தார். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் அதிநவீன பாதுகாப்பு மையங்கள் மற்றும் இராணுவ தளவாடங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டு இருப்பதாகவும் அதை நிகழ்த்திய ஈரான் ஆயுதப்படையை பாராட்டுவதாகவும் கூறியிருக்கிறார். தெஹ்ரானின் விருந்தாளியான ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டது இறையாண்மையை மீறிய அப்பட்டமான செயல். ஈரானின் தேசிய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது. இருந்தபோதிலும் சர்வதேச நாடுகள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டி ஈரான் பொறுமையாக இருந்தது. காசா மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்பதற்காக உடனடியாக தாக்குதலில் ஈடுபடாமல் ஈரான் பொறுமை காத்தது. ஆனால் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலையை நிறுத்தாமல் அந்த இனப்படுகொலை குற்றத்தை லெபனான் வரையும் நீட்டிச் செல்கிறது. இதை பார்க்கும்போது சர்வதேச அமைப்புகள் மற்றும் மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இரட்டை நிலைப்பாடோடு செயல்படுகிறது. ஐநா பொதுசபையில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மற்றும் பெண்களை கொலை செய்த இரத்தக்கரையோடு இஸ்ரேல் பிரதமர் ஈரான் நாட்டை மிரட்டுகிறார். அதை அங்குள்ள உலக நாடுகள் மௌனமாக கடந்து செல்கிறது என ஈரான் அதிபர் தங்கள் நாடு நடத்திய தாக்குதலை நியாயப்படுத்தும் வகையில் உரையாற்றியிருக்கிறார்.